மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகள். வாழ்க்கையில் மன அழுத்தம் என்பது யாருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று. வேலைப்பளு, குடும்ப பொறுப்பு, பொருளாதார சிக்கல்கள் இவை அனைத்தும் நம் மனதை நிம்மதியின்றி ஆக்குகின்றன. ஆனால் உண்மையில் மன அழுத்தம் என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்றல்ல. அது நம்முள், நம் சிந்தனையில் உருவாகவும் ஒரு பிரதிபலிப்பு. இப்போது மன அழுத்தத்தை குறைக்க உதவும் சில எளிய வழிகளை பார்க்கலாம். ஆழ்ந்த மூச்சு விடுதல். தியானத்தின் முதல் படி. நாம் நெருக்கடியில் இருக்கும்போது நம் மூச்சு மெல்ல மெல்ல குறைந்து வேகமாக மாறுகிறது. ஒரு சில நிமிடங்கள் ஆழ்ந்த மூச்சை எடுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். இது உடலில் ஆக்சிஜன் அளவை உயர்த்தி மனதை அமைதியாக்கும். ஒவ்வொரு நாளும் காலை 5 நிமிடங்கள் இதை பழக்கமாக்குங்கள். உடனே மனநிலை மாறும். உங்கள் மனதை கேளுங்கள். நீங்கள் சோர்வடைந்தால் ஓய்வெடுங்கள். நான் பலவீனமில்லை, நான் மனிதன்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதிக நேரம் மற்றவர்களைப் பற்றி சிந்திப்பதை விட உங்களைப் பற்றிய அக்கறையில் இருங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் முதல் மருந்து தன்னிலை உணர்வு. இயற்கையுடன் நேரம் செலவிடுங்கள். காலை நேரத்தில் சிறிது நேரம் வெளியில் நடப்பது கூட மன அழுத்தத்தை குறைக்கும். மரங்கள், காற்று, பறவைகளின் சத்தம் இவை அனைத்தும் இயற்கை தியானத்தின் ஒரு வடிவம். நீங்கள் இயற்கையை உணர்ந்தால் மனம் தானாகவே மெதுவாக மாறும். நன்றி கூறும் பழக்கம். ஒவ்வொரு நாளும் நான் நன்றி கூறுகிறேன் என்று 3 விஷயங்களை எழுதுங்கள். நன்றி உணர்வு மன அழுத்தத்தை குறைத்து மனதை நேர்மறையாக மாற்றும். நன்றி சொல்லுதல் என்பது ஒரு ஆன்மீக பயிற்சி. உடல் இயக்கம், யோகா அல்லது நடை. மன அழுத்தம் அதிகரிக்கும் போது உடலில் கோர்டிசோல் என்ற ஹார்மோன் உயரும். தினசரி 15 நிமிட நடை அல்லது யோகா செய்வது அதை சமநிலைப்படுத்தும். உடல் இயங்கும் போது மனம் தளர்கிறது. நெருங்கியவர்களுடன் பேசுங்கள். மன அழுத்தத்தை தாங்கி சுமந்து கொள்ள வேண்டாம். நம்பகமான ஒருவரிடம் பகிர்ந்து பேசுங்கள். பகிர்வு என்பது மனநலத்தின் திறவுகோல். மாலை நேர அமைதி. மொபைல், டிவி, சமூக ஊடகங்களை ஒரு மணி நேரம் விட்டு விலகுங்கள். அந்த நேரத்தை உங்களுக்காகவே ஒதுக்குங்கள். ஒரு புத்தகம், மெதுவான இசை அல்லது தியானம், இதுவே உங்கள் மூளைக்கு ஓய்வு அளிக்கும்.